SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் கம்மி பட்ஜெட்டில் ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. அதுவும் விவசாயி வீட்டு மாடு. இந்த வீடியோவில் நம்ம மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்லியிருக்காங்க, என்ன விலையில் இருக்குது, மாடு இவங்க எப்படிலாம் பராமரித்தாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடு வீட்லேயே வளர்த்த மாடுங்க. இவங்க கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்த மாடு இவங்க வீட்டில் தான் இருக்கு, விற்பனைக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாட்டோட ஈத்து மூன்றாம் ஈத்து மாடு, 9 மாதம் சினையாக இருக்கு. மாடு கண்ணின ஒரு 15 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட கலரை பொறுத்த அளவில் செவல சட்டை நிறம் கொண்ட மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறவை கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ஏன்னா இவங்க வீட்லேயே கறந்த மாடு தான். ஒரு நாளைக்கு 11 லிட்டர் கறவை தந்த மாடு. அதே கறவையே நாங்கள் சொல்கிறோம். கூட்டி கறந்தாலும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாருங்க. கலர் நல்ல கலராக இருக்குது, நல்ல ஒரு உடலமைப்பு தான். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. சூப்பரான மாடு, நல்ல குவாலிட்டிலையும் ஓரளவுக்கு நல்ல குவாலிட்டிலையும் மாடு விற்பனைக்காக இருக்குது. 15 நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குது அப்படின்றாங்க. 6 பல் முடிந்து கடைப்பல் முளைப்பா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திருவாரூர் மாவட்டம் அடுத்த வடகரை அப்படின்ற கிராமத்துல இருந்து விற்பனைக்காக இருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இவங்கள்ட்டையும் இருக்குங்க. இந்த கம்மி பட்ஜெட் மாடுகள் 2 மாடுகள் இருக்கு. 2 மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்க. ஒரே ஒரு டாடா ஏஸ்ல கூட அழகா நீங்க போட்டு எடுத்துட்டு வந்துடலாங்க. இல்லை நீங்க திருவாரூர் சுற்று வட்டார பகுதியில் நம்ம சேனல்ல வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு மாடு எடுக்கிற ஐடியா இருக்குன்னா நேரில் போய் பார்த்து கூட நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் சரியா இருந்தால் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் 41,000 மட்டும் சொல்றாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு அற்புதமான மாடு, 41,000 விற்பனை விலை, தாராளமாக எடுக்கலாங்க மாட்டை. வீட்டு தேவைக்கு பால் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம் வாங்க. இந்த மாடுமே ஒரு மூன்றாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. இது ஒரு சந்தன பிள்ளை மாடுங்க. நல்ல கலர் பேட்சு. மொத மாட்டோட இது கூடுதலான உயரம், கூடுதலான உடம்பு அகலம் எல்லாமே நல்லா இருக்குங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னு சொல்றாரு. நல்ல ஒரு முக அழகுங்க. பெரிய சைஸ் மாடு, நல்லா நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 8 மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின ஒரு 40 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. கரெக்டாக டேட்டு குறித்து வச்சு சொல்கிறோம். இன்னும் ஒரு 40 நாள் டைம் பிடிக்கும். 8 மாத சினையில் இருக்கக்கூடிய மாடு. மாடு குணத்துக்கெல்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. தங்கம் அப்படின்னு சொல்றாரு.
ரொம்ப ரொம்ப சாதுவான குணத்துல மாடு விற்பனைக்காக இருக்குங்க. சும்மா லட்டு மாதிரி இருக்கு மாட்டோட குவாலிட்டி. தாராளமா இவர் சொல்லக்கூடிய விற்பனை விலைக்கு இந்த மாட்டை நீங்க கண்ணை மூடிட்டு எடுக்கலாம். நல்ல குவாலிட்டியான மாடு. இந்த மாடுலாம் நம்ம வாங்கி இந்த நிறை மாத சினையில வித்தனா கூட இன்னைக்கு கண்டிப்பா ஒரு 50 ரூபாய்க்கு மேலே தான் விற்கும். அந்த அளவுக்கு மாடு உருவத்திலேயும் நல்ல பெருமாடா இருக்கு. நல்ல குவாலிட்டிலையும் இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. இன்னும் அந்த சினைத்தன்மை நெருங்க நெருங்க, அதாவது அந்த கண்ணு இணக்கூடிய டைம் நெருங்க நெருங்க மாட்டோட உடல் அமைப்பு இன்னும் நல்லாவே மாறுபடும். மாடு நல்ல குவாலிட்டியில இருக்கும். நல்லா மேம்போக்கா இருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, வெறும் 37,000 ரூபாய் மட்டும் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டை வாங்கி ஒரு 30 நாள் நம்ம பராமரித்தோம் அப்படின்னா கூட கண்டிப்பாக மாடை மேற்கொண்டு நல்ல லாபத்துக்கே சேல்ஸ் பண்ணலாம். ஒரு லாபத்துக்கான மாடாகவும் அமையும். நீங்கள் அப்படி பார்க்கலனா கூட எனக்கு வீட்டுக்கு தான்ப்பா மாடு பார்க்குறேன், நல்ல மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலுமே இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணலாம். ரெண்டு மாடுமே குணத்துக்கு குறைவில்லாத மாடு. ரெண்டு மாட்டு காம்பு கேரண்டி கொடுத்துர்லாங்க. இந்த மாட்டோட கறவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 12-13 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்கும். நல்ல ஃபேட்டஸ்னா வரும். கிளைமேட் நல்லா தாங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. வெறும் 37,000 ரூபா விற்பனை விலை. மொத மாடு 41,000 விற்பனை விலை. பட்ஜெட்டில் ரெண்டு மாடுகள் வந்திருக்குங்க. விருப்பமுள்ள நபர்கள் நேரடியாக மாட்டின் உரிமையாளர் தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சேனலை பொறுத்த அளவில் இடைத்தரகர் யாரும் கிடையாது. 5000 10,000 ஏமாற வேண்டியது கிடையாது. விருப்பம் இருந்தால் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.